குடிக்கிற தண்ணியில் பேண்ட் வச்சு கொடுக்குறானே. இப்போ இங்கே பிஜேபி ஆட்சி செய்யுது. நம்ம ரெண்டையுமே பேசணும், அரசியல் பேசணும். இங்கே திமுக தான் ஆட்சி செய்யுது. இப்போ இது வரைக்கும் எந்த விதம் நடக்கல. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அறிக்கையில்? மூணு முப்பது பேருடைய சாம்பிள் எடுத்துகிட்டு போனாங்களா, அந்த மலத்தை ஒத்து போகலையா? இப்போ மறுபடியும் வீடு தோறும் தட்டு கொடுத்து பேல வைப்பீங்களா? நாய்க்கறி மேட்ரு யார் பேசினா, கோமுத்ரா மேட்ரு யார் பேசினா, நாடாளுமன்றத்தில் உட்காந்து சக எம்பியை பார்த்து உட்கார்றா உதவாங்க போகிறேன்னு யார் சொன்னா? என்னை இவ்வளோ கேள்வி கேட்டீங்களா ஆக்ரோஷமாக திமுக மாதிரி, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். சொல்லுங்கள்.
நான் திமுக காரன், நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, ரைட்டா?
அப்போ நீங்கள் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வீடு தோறும்
அப்ப காங்கிரஸ் வந்து மதச்சார்பின்மை கொள்கையிலிருந்து விலகி போய் சனாதன கொள்கையை ஏத்துக்குது, அதை முதல்ல சொல்லுங்க.
நான் ஹிந்தி தெரியாத போனா டிஷர்ட் போட்டது யார்? அவங்க தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எதுக்கு கேலோ இந்தியா? கேலோன்றது ஹிந்தி சொல், புரியுதுங்களா? ஏன் கேலோ இந்தியன் வச்சிங்க? விளையாடு இந்தியான்னு வைக்க வேண்டியதானே? இல்லை உங்கள் தாத்தா சொன்னார்ல, தமிழில் பேர் வச்சா வந்து விரி வரி விலக்கெல்லாம் கொடுப்பேன் சினிமாக்குன்ட்டு. அதன் அடிப்படையில் நீங்கள் கேலோ இந்தியான்னு மேலே வச்சுட்டு சின்னதாக கூட தமிழில் போடலையே விளையாடு இந்தியான்ட்டு. நீ ஹிந்தி எதிர்க்கிற நாடகம் மாறுற, கபட நாடகம் மாறுற, மோடி வந்தானே பம்புறது, போனதுக்கு அப்புறம் எம்புறது. அண்ணன் நான் சோத்துக்கும் தண்ணிக்கு என்ன பிச்சை பிச்சை எடுக்க வச்சிட்டாங்கன்னு சொன்னானுங்க. நான் இது வரைக்கும் யார்ட்டையும் பத்து ரூபாய் கை நீட்டி கடன் வாங்கினது இல்லை. நான் ஆட்டோ ஓட்டி கூட என் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறேன். அன்னைக்கு ஒரு வேளை தண்ணி கிடச்சிடா, ஒரு வேளை சோறு கிடச்சிடா, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியை காப்பாற்ற மாட்டேன், பிள்ளையை காப்பாற்ற மாட்டேன்னு அவன் ஏங்குனான்ல, அவன் சொன்னான்ல வார்த்தை. பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இடுப்பில் தண்ணியில் மூணு நாள் நின்றுக்கிட்டு அவங்க பற்று பட்டு இருந்த வலி வேதனை இருக்குல்ல, அவங்க பதிவு பண்ணாங்கல்ல. திமுக காரன் நீ ஓட்டு கேட்டு வந்தால் செருப்பால் அடிப்புன்னு ஒவ்வொரு காணொலியும் இருக்கும், எல்லா சேனல்லையும் இருக்கு. கூட கொண்டு போய் பணத்தை ஒடிச்சு வச்சிருக்கானுங்க.
ராமர் கோயில், அதாவது ibrahim அவர்கள் அந்த பதிலுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம மைண்டுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வேற ஏதோ அப்படியே திசை திருப்புறாரு.
இது உங்க ப்ரோமோ, இது உங்க ப்ரோமோக்காக பேசுறீங்க நீங்க.
இல்ல இல்ல நீங்க திசை திருப்புறீங்க டோட்டலா தெரியும்.
இல்ல நான் நான் என்ன சொல்றேன்
ஒரே நிமிஷம், சனாதனத்தை ibrahim ஏற்கிறாரா மறுக்கிறாரா, அவ்வளவுதான்.
உங்களுக்கு, இருங்க இருங்க, நான் ரொம்ப இருங்க சார்.
நீங்க காங்கிரஸ்ங்கிறீங்க, ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா, ரெண்டே வார்த்தை எஸ் ஆர் நோ, அவ்வளவுதான்.
நான் ஓ
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்பொடி நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம இணைந்திருக்கிறார் காங்கிரஸை சேர்ந்த திரு ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கீத், நல்லா இருக்கேன்.
மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மதிப்பிற்குரிய திரு மதி mamata banerjee அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
மம்தா
ஸோ இது வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்குறீங்களா?
இல்லை, பின்னடைவுன்றதை தாண்டி நாம் ஆரம்பத்துலேருந்தே சொன்னோம், திமுக ஒரு இடத்துல கால் வச்சோன்னா அது விளங்காது அப்படின்ட்டு. அதோடைய வெளிப்பாடு தான் இது.
காங்கிரஸ் வச்சாலும் விளங்கலை எங்கேயுமே.
எங்கே விளங்கலை சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ மத்திய பிரதேசம் ஏன் தோத்தீங்க, சத்தீஸ்கர் ஏன் தோத்தீங்க, ராஜஸ்தான் ஏன் தோத்தீங்க?
ஆ ம் சரி, அப்போ அதனால் அது விளங்கலைன்னு அர்த்தமா? ஓட் பர்சன்டேஜில் எந்த அளவுக்கு ஜாஸ்தி வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்களா இல்லையா? இங்கே ஒரு கூட்டணி பிளவுக்கு யார் காரணமாக இருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தோரு சீட்டு வந்து காங்கிரஸை கொடுத்தாங்க.
ம்
அதில் எட்டு சீட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிங்க.
சரி, இப்போது இந்த வாட்டி எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ ஜெயிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம் கரெக்டாக.
ம் இருபத்தஞ்சுக்கு பதினெட்டு யாருக்கும் தெரியாதா என்ன?
ஆ இருபத்தஞ்சுக்கு பதினெட்டு.
பதினெட்டு.
சரி ரைட்டு. இப்போ இப்போ இதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? யார் காரணம்?
சொல்லுங்க, யார் காரணம்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் மட்டும் இல்லை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம், திக, வைகோ, ஒட்டுமொத்த கட்சிகளையும் கூட்டணி கட்சிகளை குழி தோண்டி அழித்து கொண்டே இருப்பது யார்?
சரி, நான் கேட்கறது மேற்கு வங்க அரசியல், நீங்க பேசுறது தமிழ்நாட்டு அரசியல்.
நான் மேற்கு வங்க அரசியல் பேசும்போது தான் நீங்கள் மற்ற ஸ்டேட்டோட பற்றி பேசுனீங்கல்ல, மேற்கு வங்கத்தை பற்றி பற்றி மட்டும் நீங்கள் பேசல இல்லையா? அஞ்சு மாநில தேர்தலை பற்றி பேசுனீங்களா? அப்போ எல்லாத்தையும் பேசி தான் போகணும். அப்போது நீங்கள் என்ன கேட்டீங்க? இந்த இந்த கூட்டணியோட முரண் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து அழித்தது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கு வரைக்கும் சொந்த சின்னத்தில் போட்டியிட முடியாமல் இப்போ தமுமுக அவருடைய பொதுச் செயலாளர் இருக்கிற ஜவஹர்லால் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வச்சது யார்? இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து திமுக செய்து கொண்டு இருக்கும்போது பேச விடாமல் மௌனம் மௌனம் காக்க வைக்கிறது யாருன்னு இருக்குல்ல. அப்போது ஒரு கூட்டணி கட்சியில் வைகோ வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்காரு எப்படி அழிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு, விஜயகாந்த் சொல்லியிருக்கிறாரு, இங்கே இருக்க ஒவ்வொரு நபர்களுமே சொல்கிறாங்க எப்படி திமுக அழிச்சதுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் நீங்கள் ஐந்து மாநில தேர்தலுக்கு நீங்கள் எப்படி தோத்தீங்கன்னு கேட்டீங்களே, அதுக்கும் காரணம் யார்? திமுகவுடைய சனாதன பேச்சு. நீங்கள் சனாதன பேச்சை பேசியதை நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நம்ம தேசிய கட்சினால அங்கே உள்ள காங்கிரஸ் நபர்கள் நமக்கு எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஃபோட்டோவோட. உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசியதை பிஜேபி துண்டு பிரசங்கமாக அடித்து கொடுத்துச்சு. ஒவ்வொரு வீடு தோறும்.
அப்ப காங்கிரஸ் வந்து மதச்சார்பின்மை கொள்கையிலிருந்து விலகி போய் சனாதன கொள்கையை ஏத்துக்குது, அதை முதல்ல சொல்லுங்க.
நான் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு புரியுதா?
இல்ல இல்ல நீங்க வந்து சனாதனம் வந்து அங்க வந்து பேசு பொருளா இருக்கு, தேசிய கட்சிகளுடைய ஒரு அங்கமா இருக்கு அப்படிங்கிற ரீதியில சொல்றீங்க. அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி சனாதனத்தை ஏற்குதா இல்லையா?
சனாதனத்தை ஏற்குதா இல்லையான்றது உங்களுக்கு பிரச்சனையா? எப்படி தோல்வி அடைஞ்சுன்றது பிரச்சனையா? இல்லை இப்போ இந்தியா கூட்டணி எப்படி உடஞ்சுன்னு பிரச்சனையா?
இல்ல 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 நான் கேட்கிற பதிலுக்கு உங்கள்கிட்ட சரியான ஆன்சர் வரல.
இப்போது நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? பிஜேபி நீங்கள் வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மத அரசியல் தான் அங்கே பிரபான பிரதானமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ராமர் கோயில் விஷயம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ரயில்வே ஸ்டேஷன் முதற்கொண்டு எப்படி மாற்றி வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது? ட்ரெயின்லாம் ஃப்ரீயாக விடுறதா சொல்கிறாங்கல்ல, கனிமொழி பேசியிருக்காங்கல்ல. அப்போது அங்கே வந்து மதத்தை ஊட்டி வளர்த்த இடத்துல அவங்க அதை தான் பிரதானமாக பேசுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஸ்டேட் பாலிடிக்ஸ் தனித்தனியாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை வேறு, பல்ஸ் வேறு, புரியுதுங்களா? இப்போது நீ தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நீ தனியாக பேசினா பிரச்சனை இல்லை. என்றைக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளே போயிட்டீங்களோ இந்த விஷயத்தை நீங்கள் தவிர்த்துருக்கணும். இது தெரியாமல் நீங்கள் பேசுனீங்க, துண்டு பிரசங்கம் அடிச்சு கொடுத்தாங்க, அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு. ஆனால் வெற்றி தோல்வியை தாண்டி ஓட் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா பிஜே காங்கிரஸ் வந்து பெரிய சதவீதம் வாங்கியிருக்கு. அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. அப்போ காங்கிரஸ் அழியவில்லை அந்த இடத்துல. உங்களுக்கு நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் பதில். காங்கிரஸ் ஸ்டேபிளாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த கூட இருக்கவன் வரான் பாருங்க, நான் நான் கூட வந்து முட்டு கொடுக்குறது துணையாக இருக்குன்னு சொல்லிட்டு பறிக்கிற குழியும் தேவையில்லாத பிரச்சனை தான் இப்போ உடஞ்சிது. இப்போ திமுக வந்து இவர்கள் செய்கிற இதே அட்ராசிட்டியை மீண்டும் இப்போ உதயநிதிக்கு வந்து பாட்னா நீதிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க, சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க தெரியுமா? வர பதிமூணாம் தேதி வந்து பாட்னா நீதிமன்றம் சம்மன் அனுப்பிச்சிருக்கு, நேரில் ஆஜராகணும் சனாதன சர்ச்சை குறித்து பேசிய வகையிலன்ட்டு. இன்றைக்கு எடப்பாடி அவர் என்ன சொல்கிறாரு? முட்டி போட்டு முட்டி போட்டு போகிறாரு, தவழ்ந்து தவழ்ந்து போகிறாரு, முட்டி வலி இருக்குன்னு சொல்கிறாருன்ட்டு. அன்னைக்கு உதயநிதிக்கு எது வலிக்குதுன்னு சொல்கிறான்னு நான் பார்க்கணும். நீ நேரில் போறியா இல்லை எனக்கு வேறு ஏதாவது வலிக்குதுன்னு சொல்லிட்டு நீ போகாமல் இருக்கிறேன்றதை நான் பார்க்கணும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த இந்த அரசியல் பேசுகிறீங்க. இன்னொருத்தர் என்ன பேசுனீங்க? நாய்கறி மேட்டர் யார் எடுத்து பேசினா? இல்லை நீங்கள் இதுக்கு பதில் சொல்லணும் சார். நீங்கள் என்ன இவ்வளோ கேள்வி கேட்டீங்களா ஆக்ரோஷமாக திமுக மாதிரி, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். சொல்லுங்கள்.
நான் திமுக காரன், நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, ரைட்டா?
அப்போ நீங்கள் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்
அப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போது சார் நாய்க்கறி மேட்ரு யார் பேசினா சொல்லுங்கள் சார். நாய்க்கறி மேட்ரை யார் பேசினா? பதில் வர மாட்டேங்குது, நீங்கள் சொல்லி ஆகணுமே. நாய்க்கறி இஷ்யூ எடுத்து பேசினது யார்? நாய்க்கறி மேட்ரை யார் பேசினா? கோமுத்ரா மேட்ரை யார் பேசினா? நாடாளுமன்றத்தில் உட்காந்து சக எம்பியை பார்த்து உட்கார்றா உதவாங்க போகிறேன்னு யார் சொன்னால்? இன்னொரு ஆள் என்ன சொல்கிறான்னு கேட்காத.
கோமுத்ரான்னு சொன்னதை வந்து வைகோவே அக்செப்ட் பண்ணிட்டாரு, ரைட்டுங்களா? அவர் வந்து ஒரு கொள்கைவாதி, அவரே அக்செப்ட் பண்ணிட்டாரு.
நான் கேட்டது யார் சொன்னால் யார் பேசினான்ட்டு.
அதை விட்டுட்டு நீங்க வேற எதுவும் பேசாதீங்க முதல்ல.
நான் கேட்டது யார் சொன்னால் யார் பேசினான்னு தான். இவன் அக்செப்ட் பண்ணானா அவன் அக்செப்ட் பண்ணான்னு நான் கேட்கவே இல்லை. யார் பேசினா? திமுக தானே. திமுக கூடிய எம்பி தானே பேசுனீங்க. இப்போ பெரிய இம்பாக்ட் ஏற்பட்டுச்சா ஏற்படலையா? அப்போது இன்றைக்கு மீண்டும் மீண்டும் வந்து திமுக
அதாவது கூட்டணி கட்சியா திமுக இருக்குது, இங்க ஸ்ட்ராங் பேஸ்ல இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு வலிமையான கட்டமைப்பு வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்தியா முழுமைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான கட்டமைப்பு வந்து உங்களால வந்து இந்திய அளவில் வந்து ஏற்படுத்த முடியல.
ம் ம்
அதனால வந்து இந்த இவன் பேசி இவங்க பேசிட்டாங்க அவங்க பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடுறீங்க.
சரி, கட்டமைப்புனா கட்டமைப்புனா என்ன?
அதாவது தோல்வியை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதை முதல்ல ஏத்துங்க. முதல்ல
கட்டமைப்புனா என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் உட்காந்துருக்க சேருக்கு நாலு கால், இதில் ஒரு கால் திமுக நான் தான் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு நீ இந்த பக்கம் தேவையில்லாத ஆணையெல்லாம் பிடுங்கி விட்டு காலை பிடிங்கிட்டு ஓடணுன்னா அது சேர் சாயுமா சாயாதா? இவ்வளோ தான் பதில். அதாவது நீங்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் தேசிய கூட்டணிக்கு வந்துட்டீங்கனாக்கா நாளைக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போகிறோம். இன்றைக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மோடி வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் மோடிக்கு எதிராக நீங்கள் களங்காண போகிறீங்கனாக்கா அப்போ எதை பேசணுமோ அதை தான் பேசணும். நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே மட்டும் இருந்தீங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. இந்திய லெவலில் கூட்டணிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த தேவையில்லாத உங்களுடைய எம்பிக்கள் எல்லாம் பேசி வைக்கிறீங்கல்ல, அவங்க என்ன பேசுகிறாங்க இன்றைக்கி? நாளைக்கு திமுக கூட்டணி இருக்கும்பொழுது நாளைக்கு இதே மாதிரி தான் வந்து கோமுத்ரா விஷயத்தை வந்து அவங்க நாளைக்கு நாடு முழுக்க வந்து ராகுல் காந்தி ஜெயிச்சாக்க இதான் செய்ய போகிறாங்க. நாளைக்கு வந்து இதே மாதிரி தான் நாய்கறி மேட்டர் எடுத்து பேசுவாங்க. ஆர் ராசா பேசின பேசியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பட்டியலின சமூகத்தை பற்றி பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், மலமலம் சமூகம் பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பேசுவாங்க. இந்த பக்கம் வந்து சக எம்பியை வந்து மதிக்க தெரியாமல் திமுக எம்பி வந்து உட்கார உதவாங்க போறேன்னு சொல்றதும் வாடா போடான்னு ஒருமையில் பேசக்கூடிய இந்த பேச்சை பேசுவாங்கன்னு சொல்லி இந்த கூட்டணியால் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுருச்சு. ஏற்கனவே ஐந்து மாநில தேர்தல் இம்பாக்ட் ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் வந்து இதே கூட்டணியோடு தொடரும் பொழுது எங்களுக்கு பின்னடைவாகும் அப்படின்றத அவங்க சொல்ல போகிறது. இன்றைக்கு உங்களுக்கு எந்த வரைக்கும் தெரியும் தெரியல தகவல். அவங்க மம்தா சொல்றது என்னன்னா, திமுக இருப்பதால் பெரிய நெடுலாக இருக்குன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் போகிற போக்கில் இனிமேல் செய்தி நிறைய வெளியே வரும் பாருங்க. இவர்கள் செய்யக்கூடிய இந்த இந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு நம்ம கரை சேர்வதற்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் பொழுது நான் தனிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்றதான்.
மம்தா என்னைக்குமே அப்படி சொன்னதே கிடையாது, சொல்லல.
மம்தா வருங்க செய்தி. காங்கிரஸ் தலைமையில் காங்கிரஸ் தலைமையில்
அதாவது இது வந்து இப்ராஹிமுடைய மைண்டுக்குள்ள இருக்கிறத வந்து மம்தா பேசுவாங்களா?
மம்தா பேசலன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியா கூட்டணியில் இருக்கிறீங்க, மம்தா வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, இதுவே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க, ஸ்டாலினை பார்த்துருக்காங்க. இவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய மம்தா ஒரு ஃபோன் பண்ணி ஸ்டாலின்ட்ட மட்டும் சொல்லிருக்கலாம்ல. ஏன் பொது வழியில் பப்ளிக்காக சொன்னாங்க? ஏன் வந்து ஊடகத்தில் சொன்னாங்க? நீங்கள் வந்து சனாதனத்தை குறித்து பேசிக்க கூடாது கூடாது உதயநிதின்ட்டு.
சரி, ஒரே நிமிஷம்.
அவங்களுக்கு இருங்க இருங்க நான் ரொம்ப இருங்க சார், நான் இப்போது இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல, அந்த விஷயத்தை முடிக்கணும்ல.
சனாதனத்தை ibrahim ஏற்கிறாரா மறுக்கிறாரா? அவ்வளவுதான். நீங்க காங்கிரஸ்ங்கிறீங்க, ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா? ரெண்டே வார்த்தை, எஸ் ஆர் நோ, அவ்வளவுதான். ஓகே,
ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம்?
இல்ல பதட்டம்லாம் கிடையாதுங்க.
நீங்கள் நீங்கள் திமுக இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல.
நான் சொல்றேன்னா சனாதனத்தை வந்து பேசுனனால, உதயநிதி பேசுனால அங்களுக்கு எங்களுக்கு தோல்விங்க, நாங்க தோத்து போயிட்டோம் அப்படிங்கிறீங்கள. அப்ப சனாதனத்தை வந்து மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ibrahim அவர்கள் ஏற்கிறாரா மறுக்கிறாரா?
ம் ம்
அவ்வளவுதான். எஸ் ஆர் நோ, ஒரே வார்த்தை முடிச்சிருங்க.
ஒரு நிமிஷம். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க கேள்வி? மம்தா பற்றி என்ன கேட்டீங்க சொல்லுங்கள். உதயநிதி இவ்வளோ பெரிய சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசியிருக்காரு, நீங்கள் பாட்னா நீதிமன்றம் கூப்பிடுது. ரெண்டாவது, திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிகளும் என்ன செய்றீங்க? கோமுத்ரான்னு பேசுறீங்க, இந்த பக்கம் நாய்கறி மேட்ரு பேசுறீங்க, இந்த பக்கம் உட்கார உதவாங்க போறேன்றீங்க, தற்கொலை மாதிரி என்னடா இருந்தாலும் சொல்கிறான்னு சொல்லி ஆ ராசா பேசுறாரு. எந்த மரியாதையும் கொடுக்காம இந்த சனாதன மேட்ரு மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. வட மாநிலங்களை அச்சடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ மம்தாக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அவங்க எத்தனையோ முறை காங்கிரஸோட பேசி பார்த்துருக்காங்க. அப்படி மம்தா வந்து நெருக்கடி ஏற்படலைன்னா பொது வெளியில் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க உதயநிதி பேசினதுக்கு, கரெக்டுங்களா? அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசாத தம்பின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு அதிருப்தியும் வெறுப்பின் உச்சத்தில் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துங்க. அது மம்தா மட்டுமா சொன்னாங்க அந்த மேட்டருக்கு? சனாதன மேட்டருக்கு மம்தா மட்டும் பேசினாங்களா? கூட்டணி இந்த கட்சியில் பல நபர்கள் பேசிட்டாங்க. அப்போது இந்த திமுக கூட சே சேர்ந்து டிராவல் பண்ணி நம்மளும் நாசமாக போக தேவையில்லைன்றதுனால அவங்க தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் அதே தான் நான் திருப்பி சொல்கிறேன். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ ஒட்டுமொத்த பயிலும் திமுக செஞ்ச எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டே இருந்தீங்க. விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டப்போ பொத்திக்கிட்டு இருந்தீங்க. நாலாயிரம் கோடி நக்கிட்டு போனப்போ பொத்திக்கிட்டு இருந்தீங்க. மக்கள் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போதும் பொத்திக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு பட்டியலில் பெண் வந்து வேலைக்கு போயிருக்காங்க, கருணாநிதினு ஒரு எம்எல்ஏ, கரெக்டுங்களா? இந்த கருணாநிதினு பேர் வச்சாலும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய தலைவலி பாருங்க. பெத்து போட்டதெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. இவர்களால் இவ்வளோ பெரிய சிக்கல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நாளைக்கு எப்படி இந்த இந்த கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி நபர்களும் அழிஞ்சு போவீங்க அப்படின்னாக்கா அது நீங்கள் திமுக கூட பயணம் பண்ணால் அழிஞ்சு தான் போவீங்க. திமுக விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கான ஓட் பேங்காவது கிடைக்கும். சரி, என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்க சொல்லுங்க? திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? வடசென்னையில் ஒட்டுமொத்தமாக நின்னவன் நின்ன இடத்துல எல்லாத்தையும் பேல வச்ச அரசு தான் திமுக அரசு, புரியுதுங்களா? அவன் எவ்வளோ வலி வேதனை பேசிட்டு இருக்கான். எதுக்கு ஒரு ஒரு சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாமல் பிச்சை எடுக்க வச்சு ஏன் பிச்சை எடுக்க வச்ச? தொண்ணூத்தெட்டு சதவீதம் பறி முடிஞ்சுன்னு சொன்னியா? யார் சொன்னா? கே நேரு, மேயர் பிரியா, ஸ்டாலின், உதயநிதி எல்லாமே பேசுனீங்கல்ல. எங்களால் ஒன்றும் பிடுங்க முடியாது நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னாக்கா அவன் வந்து இவ்வளோ பொருள் எழுந்திருக்கான். ஐயா அஞ்சு லட்சம் பத்து லட்ச ரூபா பொருள் எழுந்திருக்கான். வண்டி வாகனம் போயிருக்கு.
அவங்க செலவு செஞ்ச கணக்கெல்லாம் சொல்லி தான் இருக்கிறாங்க.
என்னது
நீங்கள் பாட்டு அடிச்சு விடக்கூடாது. அவங்க செலவு செஞ்ச கணக்கெல்லாம் சொல்லி இருக்காங்க.
யார் செலவு செஞ்சது?
கவர்மெண்ட் என்ன செலவு செஞ்சோம் அப்படிங்கிறத இதெல்லாம் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், அடிச்சு விடாதீங்கன்றீங்க. பத்து லட்ச ரூபான்றது மக்கள் அவன் இழந்ததை சொல்கிறேன். மினிமம் வந்து அவன் வண்டி வாகனம் போச்சு, கார் போச்சு. ஒரு கார் என்னங்க அஞ்சு ரூபாயா பத்து ரூபாயா எத்தனை லட்சம் வருது? கார் போச்சுல பெருவெள்ளத்தில், பைக்கு போச்சுல, வீட்டோட பண்ட பாத்திரம் போச்சுல, நகை நட்டு போச்சுல, டாக்குமெண்ட் போச்சுல, ஒட்டு மொத்தமாக அடுத்த வேலைக்கு உருட்டுறதுக்கு துணிமணி இல்லாமல் போச்சுல, ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறதுல நின்னாங்கல்ல. அதை தான் பேசிகிட்டு இருக்கேன். பத்து லட்ச ரூபா பொருள் அவன் இழந்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபான்னு ஒருத்தனை இழந்துட்டு நிற்கிறான். நீ ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு பெருமை பேசிட்டு இருக்கிறேன்னா இது எப்படி ஏற்பக்கூடிய விஷயம்னு கேட்குறேன். இந்த மாதிரி என் மக்களை கொன்று விட்டு நீங்கள் பெருமை பேசுவீங்க. நீங்கள் அவர்களை பற்றி குறை சொன்னாக்கா குகனுக்கு சங்கீத கோவம் வருதுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
எனக்கெல்லாம் ஒன்றும் கோவம் வரல.
அப்போ நீங்கள் மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறேன்.
நான் கேள்வி தான் நான் கேட்குறேன்.
நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அந்த மாதிரிலாம் பேசாதீங்களே. வடச்சென்னையில் போய் நின்று அண்ணன் நான் சோத்துக்கும் தண்ணிக்கு என்ன பிச்சை பிச்சை எடுக்க வச்சிட்டாங்கன்னு சொன்னானுங்க. நான் இது வரைக்கும் யார்ட்டையும் பத்து ரூபாய் கை நீட்டி கடன் வாங்கினது இல்லை. நான் ஆட்டோ ஓட்டி கூட என் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறேன். அன்னைக்கு ஒரு வேளை தண்ணி கிடச்சா ஒரு வேளை சோறு கிடச்சா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியை காப்பாற்ற மாட்டேன், பிள்ளையை காப்பாற்ற மாட்டேன்னு அவன் ஏங்கினான்ல, அவன் சொன்னான்ல வார்த்தை. பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இடுப்பில் தண்ணியில் மூணு நாள் நின்றுக்கிட்டு அவங்க பற்று பட்டு இருந்த வலி வேதனை இருக்குல்ல, அவங்க பதிவு பண்ணாங்கல்ல. திமுக காரன் நீ ஓட்டு கேட்டு வந்தால் செருப்பால் அடிப்புன்னு ஒவ்வொரு காணொலியும் இருக்கும், எல்லா சேனல்லையும் இருக்குது. ஏன் சார் அப்போ நீங்கள் அப்போ மக்கள்கிட்ட போய் சொல்லுவீங்களா இந்த மாதிரிலாம் அநாகரிகமாக பேசாத நீ சொல்லிட முடியுமா உங்களால்?
இல்லை நீங்கள் சொல்லிட்டு தான் அந்த ஏரியா விட்டு இந்த பக்கம் வந்துடுவீங்களா? அவன் வலி வேதனை இருக்கான் சார், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு நெறியாளன்றாலும் மக்களுடைய பல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, அவனோட வலி வேதனையை புரிஞ்சுக்கோங்க சார்.
நாங்களும் எல்லாமே ஒளிபரப்பணும், எல்லாமே கொண்டு போய் சேர்த்தோம்.
அப்போது
நீங்கள் பேசும்போது ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, மரியாதை கொடுத்து பேசுங்கன்னு சொல்கிறேன்.
நான் அவருடைய வலி வேதனையை பதிவு பண்ணுறேன்.
நான் இப்போ நான்
மேற்கு வங்காள அரசியல் தொட்டு தான் இங்கே இருக்க அரசியலும் சேர்த்து பேசுகிறேன், புரியுதுங்களா? மம்தா எதற்காக வெளியேறாங்கன்னு சொல்லிட்டீங்க. இந்த திமுக செய்த அட்ராசிட்டினால வெளியேறாங்க.
ஓகே
இங்கே இருக்கக்கூடிய இவங்க கூட சேர்ந்து நம்ம டிராவல் பண்ணால் அவங்க அழிஞ்சு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் நீங்கள் திமுக கூட சேர்ந்து டிராவல் பண்ணால் அழிவதற்கான வாய்ப்பு இருக்குது.
சரி. இப்போ காங்கிரஸ் வந்து மேற்கு வங்கத்தில் வந்து தனித்து போட்டியிட வந்து தயாராக இருக்கா?
ம் காங்கிரஸுடைய தலைவர் சொல்லுவார் சார், இன்றைக்கி இன்றைக்கி கூட்டம் நடக்க போகுது, நாளைக்கு ராகுல் காந்தியோட திருப்பி கூட்டம் நடக்க போகுது, மல்லிகார்ஜுனோட கார்கே கூட்டம் நடக்க போகுது.
ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலையில் இருக்கீங்களா?
நான் காங்கிரஸ் கட்சியோட தேசிய தலைவர் கிடையாதுல்ல, சொல்லுவாங்க, அதை கேட்டு நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஏன் பிரிஞ்சாங்கன்னு காரணம் கேட்டீங்க. நாங்கள் டெல்லியிலேருந்து கேட்ட வரைக்கும் இந்த நெருடல் தான் பிரிவுக்கு காரணம்னு சொன்னாங்க. அதை நான் பதிவு பண்ணிட்டேன். அடுத்து ம்
ராமர் கோயில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு வந்து பாபர் மசூதியாக இருந்த இடத்த வந்து இடித்தாங்க அந்த கரசேவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள்.
ம் ம்
இன்னைக்கு வந்து அங்கே ராமர் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு.
ம்
இந்த விஷயத்த ஒரு இஸ்லாமியரை அப்படி பார்க்குறீங்க?
இஸ்லாமியரை எப்படி பார்க்குறேன்னாக்கா, உதயநிதி என்ன சொன்னாப்புல, ராமர் கோயிலை
நான் கேட்ட விஷயம் வேற, நீங்கள் சொல்ல வர்றது வேற.
நான் நீங்கள் ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அதை தொட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன். நீங்கள் கேட்குறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போகிறதுக்கு நான் வரல இங்கே. ஏன்னா இங்கே என்ன நடக்குதுன்றது ஆக்சுவல் ஃபேக்ட் பேசணும். இப்போ திமுக காரன் சொல்கிற மாதிரி இல்லை, உருட்டு உருட்டுறான் பார்த்தீங்களா, நாங்கள் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோன்ட்டு. இந்த பக்கம் முதல்வர் சொல்கிறாரா கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு. நிறைவேற்றாரா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். எதிர்த்து ஒரு பதிவு நீங்கள் போட்டிருக்கீங்களா சார்? நான் பேசுகிறேன்ல, நெறியாளராக நீங்கள் போட்டிருக்கீங்களா? நீங்கள் சொல்கிறீங்களா?
போட்டிருக்கு
என்ன போட்டிருக்கீங்க காட்டுங்க பார்ப்போம். நீங்கள் நீங்கள் எங்கே உட்காந்து நீங்கள் நூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றலை, நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க முதல்வர்னு சொல்லி எங்கே சொல்லியிருக்கீங்க? நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் கேட்டதுக்கு மட்டும் சொல்லுங்கள், கேட்காததுக்கு சொல்லுங்கன்ட்டு. நான் நான் வந்து மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், மக்களுடைய பிரச்சனை பேசிகிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய உண்மையை தான் சொல்லணும். நூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றுன்னு சொன்னார், நிறைவேற்றிட்டாரா? அம்மா உணவகத்துக்கு ஐ அம்மா உணவகத்துக்கு போட்டியாக குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு உணவகமாவது கொண்டு வருவேன் கலைஞர் உணவகம்னு சொன்னார், கொண்டு வந்தாரா? அவர் சொன்ன எந்த வாக்குறுதியாக நிறைவேற்றினாரா? ஆவினில் வந்து சிறார்கள் வேலை செஞ்சப்போ வேலை செய்யலன்றாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கலன்றாரு. இந்த பக்கம் வந்து இயற்கை வளங்களை திருடல, கனிம வளத்தை திருடலன்றாரு. இந்த பக்கம் வந்து பணத்தை கூட கொண்டு போய் பணத்தை ஒடிச்சு வச்சிருக்காங்க.
ராமர் கோயில். அதாவது ibrahim அவர்கள் அந்த பதிலுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம மைண்டுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வேற ஏதோ அப்படியே திசை திருப்புறாரு.
இது உங்கள் ப்ரோமோ, இது உங்கள் ப்ரொமோக்காக பேசுறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை, நீங்க திசை திருப்புறீங்க டோட்டலாக தெரியுது.
இல்லை நான் நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை சார், நான் நீங்கள் உங்கள் ப்ரொமோக்கு பேசுறீங்க, நான் ப்ரொமோக்கு பேசலை. எந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னு புரியுதுல? எது நீங்கள் ப்ரொமோக்கு தான் பேசுறீங்க.
இல்லை, நான் ஒன்றும் ப்ரொமோக்கு பேசல, நீங்கள் தான் ப்ரொமோக்கு பேசுகிற மாதிரி தெரியுது.
நான் நல்லா தெரிஞ்சுங்க, நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் சொல்லி முடிச்சுட்டு அடுத்த பாயிண்ட் எடுக்கிறதுக்குள்ள இருங்க, நான் ஒரு பாயிண்ட் பேசுகிறேன்னா
சரி, நான் சொல்றேன்னா ராமர் கோயிலை இப்போ வந்து கட்டியிருக்காங்க, ஒரு இஸ்லாமியரை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு தான் கேட்டேன்.
அதுதான் பதில் சொல்ல வரேன்னா. நான் முழுசாக பேசும்போது கொடுக்க கொடுக்க வந்து ஏன் பேசுறீங்க உங்கள் ப்ரொமோக்கா? ராமர் கோயிலை பற்றி எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்களே, இது இந்த கேள்வி உதயநிதிட்டையும் கேட்டாங்க. நான் பதில் சொல்கிறேன், பதில் சொல்ல தான் போகிறேன். அதையும் சேர்த்து நான் பதிவு பண்ணணும்ல.
ஓகே,
மசூதியை இடித்து விட்டு அதை நான் கெட்டுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன், ஓகேவா? மசூதியை இடித்த பிறகு கூட்டணி பிஜேபி கூட வச்சது யார்? திமுக தானே. நீ தானே போய் கூட்டணி வச்சிங்க.
ஜெயலலிதா ஆதரவு தெரிவிக்காமல் வெளியில் வந்ததுக்கப்புறம் போய் ஆதரவு தெரிவித்தது யார்? அப்பயும் நீங்கள் தானே. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் இந்த விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. இந்த விஷயம் இந்த மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இந்த ராமர், பார்பரு, ராமரை வச்ச ரூமரு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இவர்கள் ஒரு அரசியல் செய்கிறார்கள்னா எனக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதில் நான் போய் ஒரு அரசியல் செய்ய விரும்பலை. அது வந்து இன்றைக்கி தொல்லியல் ஆர்வாயில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதற்கு முன்பாக அந்த இடம் இருந்த இடம் வந்து ராமர் கோயிலாக இருக்கிறதுக்கான சான்று கிடச்சிருக்கு, அடியில் வந்து கோயில் சிற்பம் கிடச்சிருக்கு, சிலை கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நீதிமன்றத்தால் போயிட்டு ஒரு விஷயம் வந்து தெரியப்படுத்தின பிறகு அதில் பெரிய லெவலில் நான் சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு இந்த பக்கம் மசூதியும் இந்த பக்கம் ராமர் கோயிலும் கட்டுறாங்கன்னும் பொழுது, ராமர் கோயிலை எப்படி கட்டினீர்களோ அதே போல் இந்த பக்கம் மசூதியும் இதே அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் சேர்ந்து நல்லபடியாக கட்டி கொடுத்து மக்களை இணக்கமாக வச்சுக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதுக்குள்ளே எந்த பிரிவினையும் உண்டாக்க வேண்டாம். அதையும் அவர்களே பதிவு செஞ்சுருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
babar masuthi December ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இடிச்சப்ப அந்த கூம்பு மேலே போய் ஏறி நின்ன ஒருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வீர் சிங். அவர் வந்து பிற்காலத்தில் தான் செஞ்ச தவறை உணர்ந்து ஒரு இஸ்லாமியராக மாறி கிட்டத்தட்ட தொண்ணூறு மசூதிகளை வந்து கட்டியிருக்கிறார்.
ம் ஆமாம் ஆமாம் ம்
தொண்ணூறு மஸ்ஜிதுகளை வந்து கட்டியிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு கருப்பு நாள் தான், அது வந்து ஒரு அவமான சின்னமாக கருதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஸ்லாமிய தலைவர்கள் வந்து வந்து சொல்கிறாங்க.
ம் ம்
என்னதான் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாலும் கூட அது வந்து ஒரு மிக பழமையான ஒரு இடம், ஒரு நானூற்றம்பது வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு இடத்த வந்து டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு மத வெறுப்பு அரசியலை வந்து முன்னெடுத்து செல்கிற இந்த பாஜகவுக்கு ஆதரவாக இதில் மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ உங்களுடைய பார்வை என்ன அது?
ஆனால் இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயம் குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை என்னென்னா, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அப்படின்னா உன் மதம் உனக்கு, அவர் மதம் அவருக்கு. யார் மதத்திற்குள்ளும் நீங்கள் உள்ளே செல்வதற்கோ அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கோ எந்த தார்மீக அடிப்படை உரிமையும் இங்கே கிடையாது. அப்படின்னாக்கா நீங்கள் எட்நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர் ஆட்சி செஞ்ச ஆட்சி செஞ்ச இடம் இது வந்து கேட்டீங்களா? அப்போ எட் எட்நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர் ஆட்சி செஞ்ச பொழுது ஏன் அவர்கள் வந்து இஸ்லாமிய மதத்தை வந்து இங்கே பெருமளவில் பரப்பி ஒட்டுமொத்தமாக அவங்க கையில் ஆட்சி இருக்கும்போது அதிகாரத்தை கைப்பற்றி எல்லா கோயிலும் இடிச்சிருக்கலாமே, வெறும் மசூதியாக கட்டிருக்கலாமே. அவங்க செய்யவே இல்லையே. அவங்க என்ன வழியில் போனாங்க, எங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கோ அந்த வழியில் போனாங்க. அதனால் இதை வந்து மத அரசியல் செய்வதற்கு எந்த இடமும் இல்லை. எங்களுக்கு இன்னொரு விஷயம் கற்பிக்கப்பட்டது என்னென்னா, எந்த பூமியில் எந்த நிலப்பரப்பில் வாழ்கிறாயோ அந்த நிலப்பரப்பில் அந்த மக்களுக்கு சார்ந்த விஷயத்திற்காக போராடு, உரிமைக்காக குரல் கொடுன்னு தான். அப்படி இருக்கும்போது இதை வந்து பெரு பெரிய லெவலில் நம்ம பேச வேண்டாம். இது இந்த பக்கம் அதே மாதிரி இன்னும் மசூதி கட்டிட்டு எனக்கு தேவை, நீங்கள் மறுபடியும் போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிக்காதீங்க, மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னு அடிக்காதீங்க. உணவு கலாச்சாரத்துக்குள்ளேயோ மத வழிபாட்டுக்குள்ளேயோ தலையிடக்கூடாது. பிஜேபி ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வருவதற்கான என்ன வழிவகை அதை செய்யுங்கன்ற இதை வச்சு பெரிய அளவில் ஒரு அரசியல் பண்ணுவது தேவையற்ற விஷயம். இது இன்னைக்கு ஒரு விஷயம், கோயில் திறந்துட்டாங்களா, அடுத்து சீக்கிரம் மசூதி திறங்க, அங்கே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி இங்கே வேங்கைவயல் பிரச்சனை நடந்து ஒரு வருஷம் ஆச்சுல, அதுக்கு கண்டுபிடிங்க. இன்றைக்கி கருணாநிதி என்ற ஒரு எம்எல்ஏ வீட்டில் அந்த பட்டியலின பெண்ணுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கி வரைக்கும் தீர்வு எட்டப்படல. மறுபடியும் இப்போ அந்த பொண்ணு ஆடியோ போட்டிருக்கு. இவங்க என்னன்னாக்கா அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்ட மாதிரி ஒரு காணொலி வெளியிடுறாங்க. அவங்க அப்பா அம்மா வரும்போது சக நபர்கள் வரும்போது பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறதும், அதுக்கப்புறம் என்னை அடித்து துன்புறுத்துறதும், இறந்த பிணத்துக்கு தானே வந்து தீ வைப்பாங்க. உயிரோடு இருக்கும்போது தீ வச்சிருக்காங்களா? ஏன் வந்து ஆர் ராசா இதை குறித்து பேசவே இல்லை?
நீங்கள் பட்டியலத்தை சார்ந்தவர். என் மகள் இன்றைக்கி வந்து போய் ஃபாரினில் பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுனா அது கால காரணம் இந்த கலைஞர், இந்த திராவிடம், இந்த சமூக நீதினு சொன்னீங்களே. அப்போ உங்கள் கட்சிக்காரன் இந்த மாதிரி செஞ்சிருக்கான், அவனுடைய மகன் செஞ்சிருக்கான் போது எதற்காக நீங்கள் ஒரு கண்டன குரல் பதிவு பண்ணவே இல்லை? திமுக கூடிய எந்த அமைச்சர் பெருமக்களும் பேசல, உதயநிதி பேசல, முதல்வர் பேசல, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே பேசல. அஞ்சு நாள் கழிச்சு அண்ணன் திருமாவளவன் ஈயம் பூசின மாதிரி பூசாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போது பாதிக்கப்பட்ட பெண் வந்து உங்களுக்கும் ஆர் ராசாவுக்கும் அதே வயசில் பொண்ணு இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ் தான். உங்கள் பெண் மீது எவராவது வந்து ஒரு கோபத்தில் ஒரு அடி அடிச்சுட்டா உங்களுக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும், எவ்வளோ பொங்குவீங்க? ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கிறீங்களே, அதை தாண்டி வந்து ச சக தகப்பனா எவ்வளோ உரிமை உங்கள் உரிமை குரல் எடுப்பீங்க? அப்போது இதே தமிழ்நாட்டில் சமூக நீதியை காப்பாற்றுறேன்னு சொல்கிற நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்கு எந்த குரலும் கொடுக்கலக்கா, இப்போது எதற்காக இத்தனை இஸ்லாமியர் கட்சிகள், எதற்காக இத்தனை சாதிய கட்சிகள் இங்கே வந்துச்சுன்னு இருக்குல்ல? நீங்கள் திமுக வந்ததுக்கு பிறகு அடுத்தடுத்து நிறைய கட்சிக்கு வராமல் இருந்திருக்கணுமே, நீங்கள் சமூக நீதியை காப்பாற்றிருந்தா? இல்லை இல்லை. அப்போ அந்தந்த சாதியை சார்ந்த நபர்கள் பாதிக்கப்படும் பொழுது அங்கேருந்து ஒரு தலைவன் உருவாகிறான், இத்தனை கட்சி உருவாகுது, நமக்கு நம்ம தான் போராடணுன்ட்டு. அப்போ இதை இதுலேயே உங்கள் பெரிய ஃபெயிலியர் இருக்குன்னு புரியுது இல்லையா? முதல்ல இதை சரி செய்யுங்கன்ற இந்த ஏற்றத்தாழ்வை முதல்ல சரி செய்யுங்க. அந்த பொண்ணுக்கு நீதி வழங்கணும். இன்றைக்கி திமுக காரனுக்காக பல பேர் அண்டா சொம்புன்னு இருக்கிறவங்களாம் காசு வாங்கிட்டு அந்த பொண் பெண் மீது தவறாக பேச ஆரம்பிக்கிறாங்க ஊடகத்தில் உட்காந்து. நல்லா தெரிஞ்சுங்க, எதை நீ விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்வாய். புரியுதுங்களா? கர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது. எவனுமே இங்கே நிரந்தரமாக வாழ்ந்ததாக வரலாறே கிடையாது. எவனுமே வாழ்கிறான், வர்றான், பிறக்கிறான், வாழ்கிறான், செத்து போகிறான். இதற்கு இடப்பட்ட காலத்தில் நம்ம என்ன மக்களுக்கு செய்கிறோம் தான். நீங்கள் அதுக்கு இடையில வந்து பெண் பிள்ளையோட சாபத்தை வாங்குறதோ அந்த பெண்ணை தவறாக கற்பிக்கிறதோ இதை முதல்ல நிப்பாட்டிக்கணும். இது நிப்பாட்டாமல் போனீங்கன்னா அதற்கான விலையை நீங்கள் தான், நீங்களும் உங்கள் குடும்பமும் கொடுக்க வேண்டியது இருக்கும். நான் கர்மாவின் அடிப்படையில் சொல்கிறேன். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உன் மதம் எனக்கு, உன் மதம் என் மதம் எனக்கு, யார் மதத்திலும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு இஸ்லாம் கற்பிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அவங்கள பற்றி ஒரு கண்டிப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
கண்டிப்பாக அதான் சார், நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளோ கண்டிப்பு கொடுத்தோம், எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம்ன்றது நீங்கள் போய் எடுத்து பாருங்கள், வரலாறுல தெரியும். ஆனால் இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன், நீதிமன்றமே போய் அதுக்கப்புறம் ரெண்டு தரப்பினரும் சுமூகமாக போய் இன்றைக்கு வந்து இவர் கோயில் கட்டி முடிச்சுட்டாங்க, நாளைக்கு மசூதியும் கட்டி கொடுக்குறேன்னு சொல்ல போகிறாங்கன்னும் போது இதில் ஒரு அரசியல் செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. மறுபடியும் நான் வந்து ஒரு பேசி அதை பற்றி ஒரு பேசும் பொருளாகி என் ரெண்டு சகோதர மக்களுக்குள்ளேயே வந்து ஒரு பிரிவினையோ ஒரு வன்மத்தையோ விதைக்க நான் தயாராக இல்லை. கோயிலை கட்டின மாதிரி மசூதியும் கட்டி கொடுங்க, என் மக்களுடைய உணவு கலாச்சாரம் மத வழிபாடு எதுலையும் தலையிடாமல் அவருடைய உடைமை நிலைநாட்டுங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது.
ஆனால் ராமர் கோயில் திறக்கப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே யூபியில் வந்து அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு அமைச்சர்லாம் உத்தரவிட்டார்.
ம் ம்
ஸோ அதெல்லாமே பார்க்குறோம். ஸோ அது எல்லாமே வந்து உங்கள் மனசை எதுவுமே புண்படுத்தலையா?
இல்லை சார், யார் சாப்பிடக்கூடாது? எல்லா இஸ்லாமியர் கிறிஸ்தவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? உங்களுக்கு நல்லா தெளிவாக நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை படிச்சுட்டு வந்து கேளுங்க. இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, அந்தந்த மத நம்பிக்கையில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சாப்பிடாம இருக்கணும்னு சொல்கிறாரு பிரதமர். அதே மாதிரி நான் வந்து சாப்பிடாம நான் எதை விரதம் இருக்க போகிறேன்னு சொன்னார் நான் கேள்வி.
அதாவது ஒருத்தரை வந்து நீங்கள் அந்த உணவு சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் தானே.
சார் அதுதான் நான் சொல்கிறேன், யார் யாரை சொன்னாங்க?
அது வந்து நான் வந்து கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ இந்துவோ அப்படின்னு நான் சொல்ல, பொதுவாக நான் சொல்கிறேன், நீ இந்த உணவு தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி தானே.
ம் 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 அது இன்றைக்கி நேற்று நடக்குதா?
இன்றைக்கி நேற்று நடக்குதா? மாட்டுக்கறி உண்டதுக்காக எத்தனை பேர் அடிச்சு கொண்டாங்கன்ற வரலாறு நம்ம பார்த்தோம்ல வட மாநிலங்களில்.
அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொண்டிருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். அப்போ அங்கேயும் அந்த பக்கம் நடந்திருக்கு. இந்த பக்கம் வந்து நம்ம ஊரில் வந்து மழை குடிக்கிற தண்ணியில் பேண்ட் வச்சு கொடுக்குறானே, இப்போ இங்கே பிஜேபி ஆட்சி செய்யுது. நம்ம ரெண்டையுமே பேசணும், அரசியல் பேசணும். இங்கே திமுக தான் ஆட்சி செய்யுது. இப்போ இது வரைக்கும் எந்த விதம் நடக்கல. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அறிக்கையில், மூணு முப்பது பேருடைய சாம்பிள் எடுத்துகிட்டு போனாங்களா, அந்த மலத்தை ஒத்து போகலையா? இப்போ மறுபடியும் வீடு தோறும் தட்டு கொடுத்து பேல வைப்பீங்களா? மறுபடியும் கொண்டு போய் ஆட்சி செய்வீங்களா? ஆட்சி அதிகாரத்தில் உங்களால் வந்து காட்சியை மாற்ற முடியாதா? ஏன்டா அவ்வளோ எதுக்கு சார்? நான் என்ன கேட்குறேன், பத்து நாள் கூட ஆகலை சார். பத்து நாள் திருச்சியில் சட்டம் படிக்கக்கூடிய மாணவனுடைய மாணவன் அவனை கரெக்டுங்களா, பட்டியலின மாணவனுக்கு யூரின் போய் அது வந்து குடி குடிக்க வச்சுருக்காங்க. அப்போ மறுபடியும் இப்போ அதுக்கு ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் இது வரைக்கும் முதல்வர் அது கொடுத்து ஒரு கண்டன அறிக்கை, ஒரு கரு கடுமையான ஒரு தீர்மானம், அது அதுக்கான நடவடிக்கை இன்னும் ஸ்ட்ராங்காக போகவே மாட்டேங்குதுன்னு கேட்குறேன். இங்கே இருக்க இங்கே என்னோட பெண்கள் மீது எத்தனை பேர் கை வைக்கிறீங்க? திமுக காரவன் திமுக காரனாவே இருக்கட்டுமே, திமுக திமுக இல்லாதவன் எவனாக இருந்தாலும் தப்பு தானே. திமுக காரன் போலீஸ் மேலே கை வைக்கிற, பொம்பளை போலீஸ் மேலே, அதை கண்டிச்சிங்களா? ஸ்டேஷனுக்குள்ளே ஏறி மிரட்டிட்டு போகிறான், அதை கண்டிச்சிங்களா? இப்போ நீங்கள் வட மாநிலத்தில் எந்த அளவுக்கு மோசமான ஆட்சி நீங்கள் பிஜேபி இருக்குதோ அதே ஆட்சி முறை வந்து இங்கே அதை விட மோசமான ஆட்சி இங்கே திமுக கொடுத்துக்கிட்டு இருக்குனாக்கா இது எப்படி இருக்க முடியும்? நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் யார் சார் பண்ணுறா? காலங்காலமாக நீங்கள் சொல்லுங்கள் சார். திமுக தானே. இது நீங்கள் பதிவு பண்ணணும் சார். மற்றவங்களாம் பேசுனீங்களா சொல்லுங்கள், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் யார் பண்ணுறா தமிழ்நாட்டில்?
திமுக இன்னும் துணை இருக்கு.
திமுக தான். காலங்காலமாக திமுக. ஹிந்தி தெரியாத போடா டிஷர்ட் போட்டது யார்? அவங்க தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எதுக்கு கேலோ இந்தியா? கேலோன்றது ஹிந்தி சொல், புரியுதுங்களா? ஏன் கேலோ இந்தியன் வச்சிங்க? விளையாடு இந்தியான்னு வைக்க வேண்டியதானே? இல்லை உங்கள் தாத்தா சொன்னார்ல தமிழில் பேர் வச்சா வந்து விரி வரி விலக்கெல்லாம் கொடுப்பேன் சினிமாக்குன்ட்டு, அதன் அடிப்படையில் நீங்கள் கேலோ இந்தியான் மேலே வச்சுட்டு சின்னதாக கூட தமிழில் போடலையே விளையாடு இந்தியான்ட்டு. நீ ஹிந்தி எதிர்க்கிற நாடகம் ஆடுற, கபட நாடகம் ஆடுற, மோடி வந்தானே பம்புறது, போனதுக்கப்புறம் எம்புறது, இந்த நாடகம் போட்டுக்கிட்டு இதைத்தான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியுது இல்லை? இந்த பிரிவினை இருக்கு இல்லையா? நீங்கள் அந்த பக்கம் பிஜேபியை பார்த்து நம்ம பேசிட்டு இருக்கிறோமோ அதே சமயத்தில் இங்கே திமுக என்ன செய்து கொண்டிருக்குன்னு பார்க்கணும்ல. என் மக்களை சோத்துக்கு தண்ணிக்கு பிச்சை எடுக்க வரீங்களா? நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பேசுறீங்களா? இந்த சின்ன விஷயத்தை உங்களால் மாற்ற முடியல. அன்றைக்கு நீங்கள் இப்போ கேட்டீங்களா ஏன் ஒரு பிரிவினை வச்சுன்ட்டு? மோடி வந்த அன்றைக்கு ஒட்டுமொத்த காங்கிரஸ்காரங்களும் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார்கள் காவல்துறையால். உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஊடகத்தில் வந்துச்சு? எத்தனை ஊடகம் இது எடுத்து பேசுச்சு? பேச விடாம ஊடகத்தை முடக்குனாங்க காங்கிரஸ். அது அடுத்த நாளே மேலிட பொறுப்பாளர் டெல்லியில் வந்து சத்தியமூர்த்தி பவனில் மிகப்பெரிய கூட்டம் நடந்துச்சு, எல்லா தலைவர்களும் வந்தாங்க. அப்போது ஒட்டுமொத்த நபர்களும் வீட்டு சிறையில் வச்சு மோடி இருக்கும். அப்போ இந்த ஆட்சி இங்கே யார் நடத்துகிறா? பிஜேபி திமுகவா? நீங்கள் தான் எங்கள் கூட கூட்டணி இருக்கிற கூட்டணி இருக்கிற நீ என்ன பண்ணுற? போன முறை மோடி வந்தபோது அறுநூத்தி இருபத்தஞ்சு பேர் மேலே வழக்கு. இந்த முறை மோடி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா ச கருப்பு பலூன் விடுற இடத்துல இப்போ மஞ்சள் colour balloon, the future is ஹியர்னு போட்டு மஞ்சள் பலூன் விடுறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரன் ஒட்டுமொத்த பேரையும் நீங்கள் சிறை வைக்கிறீங்க. அப்போ கூட்டணி எப்படி சார் இருக்கும்? இந்த நிலைமையில தான் இருக்கும். புரியுதுங்களா? கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்களா, அந்த நாலு கால் நாலு கால் இந்த ஒரு கால் இந்த மாதிரி ஒரு பக்கமாக தனியாக போய்கிட்டு இருக்கு. எங்களை அழிப்பதற்கான வேலையை, காங்கிரஸ் அழிப்பதற்கான வேலையை மத்தியிலும் திமுக செய்து மாநிலத்திலும் திமுக செய்யும் போது எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். இது மக்களுக்கு புரியும் சார், அவங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியுது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.